ஆமா, எங்க இங்கதான் இருக்கேன்.
எங்க இருக்க? இங்க தானே இருக்கே.
ஏன் ஏன் ஓடக்கூடாதா?
எங்க ஓடுற? அங்கே மரதாங்காரு இங்க தானே இருக்கீங்க?
சரி, விரதாங்கார இங்கதான் இருக்கிறான். ஆ சரி,
அப்படியா? சரி, ஒரே பாடு, ஒரே பாடு, நச்சு நறுக்குனே.
ஒரே போடு, நச்சுன்னு. ஆமாமா.
உன் நாலு பேத்து இதுலயும் அட அட தீர்மானத்தை கொண்டு போய் வச்சாலும்.
ஏ எதுலமா? எதுல எதுல எதுல? ஆ ஆ கிளு கிளுன்னு தான் இருக்கும் போ.
ஆமா ஆமாங்க.
ஆமாங்க.
சரி, உங்க டாடி வந்துடவா?
ஆ
இது ராத்திரி நேரம், எம்மம்மா
எம்மம்மா எம்மம்மா எம்மம்மா எம்மம்மா எம்மம்மா
ஏன் தூக்கத்தை காணோம்?
எம்மம்மா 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 எம்மம்மா
இது ராத்திரி நேரம், எம்மம்மா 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 ஏன் தூக்கத்தை காணோம்? எம்மம்மா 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 எம்மா எம்மம்மா.
எம்மம்மா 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 எம்மம்மா.
அட என்னங்க மெதுவா தள்ளுங்க, அட என்னங்க மெதுவா தள்ளுங்க.
இது ராத்திரி நேரம்.
இது ராத்திரி
எம்மா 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 எம்மம்மா தூக்கத்தை காணோம். எம்மம்மா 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 எம்மா எம்மம்மா. என்னங்க மெதுவா தள்ளுங்க, அடியே என்னங்க மெதுவா தள்ளுங்க. ஹேய்
பார்த்து.
கிருக்காடுவா. ஆடா சோ சம்சா முக்கேன். அவன் பேண்டு ஆலயம் பாரு. ஹேய்,
எந்த கலைஞன் அவளை சிலை வெடிப்பான்,
எந்த கலைஞனும் அவனை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவனை பாட்டிசைப்பான்.
எந்த புலவன் இவளை பாட்டிசைப்பான்.
இயற்கையெல்லாம் காதல் செல்லும் அந்த வீடை
அவள் இடையாலே ஒரு மோகம் நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே இவள் வார்த்தையத்தான் ஒரு கவிதை என்பேன், நல்ல கவிதை என்பேன். நான் பார்த்ததிலே
இவள் ஒருத்திக்குத்தான்
இவள் ஒருத்திக்கு மட்டும்தான் அகலம் என்பேன், நல்ல அகலம் என்பேன்.
நல்லா. ஏ எதுப்பா எதுப்பா எதை பார்த்த?
கெல்ல கை காலு கண் நெஞ்சு மூஞ்சு மூக்கு எல்லாம் தான், எல்லாமே பெருசு பெருசுதான்.
எல்லாமே அகலம். ஆ எல்லாம் அளவு எடுத்துட்டியா?
நான் கண்ணில் பார்த்தாவே ஸ்கேல் வச்சு எடுப்பேன்.
நீ ஒரு இளவு எடுத்தவன்.
ஏன் ஸ்கேல் வச்சு அளவு எடுக்கணும்?
ஆமாமா.
நம்ம கண்ணால் பார்த்தாவே தெரிஞ்சுக்குவேன்.
ஏய் நீ தானே வாத்தியாரு?
வாத்தியாரே நந்தாயா வந்தது பெண்ணா பேயா பிசாதா நாகினியா நந்தினியா ஆத்தா ஈரினியா அந்த சுத்தி பார்க்கணும்.
அப்படியா? ஈரணியா? ஆ சுத்தி பாரு.
நீங்களாம் யாரு? இசைக்கலைஞர்கள்.
நாங்களாம் வந்து இசை கலைஞர்கள் தான்.
நீங்களா கூத்தாடிய.
ஏய் இதை படிச்சிரு வா, படிச்சு விட்டு போடா.
அட பையனு அட பார்க்காம எப்படி படிப்பேன்? கொடு அதை பார்த்து தான் படிப்பாங்க.
இதா பார்த்து தான் படி.
சரி.
அவசரப்படாத. 3 வருஷம்
ஆ ஓட்ட காசு முண்டை சொல்றா. டேய் ஓடம்.
படிச்சு வர. ஏன்னா வர வர ஒவ்வொரு பாயா காலி ஆகுதா?
ஐயோ காலியாக போகக்கூடாதா?
ஆத்தாடி, ஒன்று கடிக்க போனேன் 10 பாய் காலி ஆகி போச்சு.
ஆ அந்த அங்கிட்டு தள்ளி போடுறது.
அப்படி போடுறியா? அங்கே உட்காந்துதான் காற்று வரலையோ, இறங்கி வருதோ.
ஆமாம் சரி சரி.
உட்கார் உட்கார் உட்கார்.
இல்லை கும்பலுக்குள்ள விட்டா
அங்கே கால் லிட்டரு கிடமில்ல.
பிராணவாயு ஓவரா ஜாஸ்தி அடிக்கல நினைக்கிறேன்.
பிராணவாயுவா?
ஆமா
பிராணவாயுனா
அப்படின்னா பகவான்.
பகவான். நீ போட்டு பெட்டியில் உட்காந்து போட்டு தள்ளுவ அது மாதிரி.
ஆ வாயு பகவான். ஆமாமா நீ பின்னால போட்டா பாரு காலையில.
நானாடா பின்னாடி உட்காந்துருந்தேன், முன்னாடி உட்காந்துருந்தேன் 3 வருஷம் முண்டை.
ஆ வண்டியில வர்றப்ப மூக்கம் டிரைவரு தெரிச்சடிச்சு ஓடிட்டான்டா 2 கிலோமீட்டருக்கு.
அது அந்த ஆல்ரவுண்டுக்காரனா இருக்கு. நல்லா யோசி.
ஆ ஆ ஐயோ நீங்க யாருங்க?
இருக்கட்டும். நீங்க யாரு கூத்தாடிய? நான் வந்து நாடக நடிகர்.
அப்படியா?
ஆமா, இந்த கூத்தாடினா 10 மணிக்கு மேல ஸ்கிரீனை கட்டிட்டு
ஆ நாங்களாவது இங்கனே இருக்கிறோம், ஆடுறது நீங்க தான்.
ஆடுறது சரி.
ஆ
இந்த 10 மணிக்கு மேல ஐயா அம்மானு கத்துற நீங்க ஒரு மனுஷனும் புரிய மாட்டேங்க. என்னையா பாடுறீங்க?
என்னது ஐயோ அம்மானுங்க கத்துனதே நீ தானே,
புரியுற மாதிரி ஒரு பாட்டு பாடுறதில்ல. அம்மா அப்படிங்கிறிய ஒரு மனுஷனும் புரிய மாட்டேங்குது.
கத்துனது நீ தானே மூதேவி.
நான் எங்க கத்துனேன்?
திரைய முடிக்கிட்டு கத்துனது நீ தானே.
கிடையாது.
ஆ ஆ அப்ப உள்ள ராசப்பட்டு பாடியிருப்பேன்.
என் தொண்டைக்கும் பாண்டவ தொண்டைக்கும் வித்தியாசம் இருக்கு. முதல்ல பெட்டியை வச்சு தான் சுதி போடுவாங்க.
சரி நான் தான் இப்படிதான் அமுக்கணும்.
இப்ப பெட்டிக்கார நீ தானே பண்ண பூல் நமக்குன்னு.
ஆ கத்துனது யாரு?
அப்படித்தான் யார் கத்துனா?
யாரு கத்துனா?
நீ தான் கத்துன.
அம்மாத்துக்கு யாருக்கு தண்ணிய என்னமோ.
வேற யாருக்கு? சரி, இங்க ஒரு பிள்ளை ஆடிட்டு இருந்துச்சு.
ஆ
அந்த பிள்ளை யாரு?
அந்த ஆட்டக்கார பிள்ளை.
நீங்க 4 பேரும் வச்சிருக்கீங்க, தொழில வச்சிருக்கிறீங்க.
நாங்க 4 பேரும் தொழில வச்சிருக்கிறோம். தொழிலுக்கு அடா நேரா பைபாஸ் கூட்டி போயிடுவோம் கோயில்பட்டிக்கு.
என்ன தொழிலுக்கு? கோயில் வீட்டு பைபாஸ்ல கூட்டி சித்தாள் வேலைக்கு அனுப்பிச்சு விட்றியா?
காலையில லாரி மறிச்சிருவோம்.
ஆ சரி,
இல்லைங்க இந்த ஜாமான் சட்டெல்லாம் ஏற்றிக்கிட்டு அங்கே இசை நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சி பண்ணோம்.
அங்க போய் பைபாஸ் ரோட்ல நீங்க வாட்டில் நடுவில் விட்டு ஆட விட்டுறாதீங்க.
ஆமாம்மா பைபாஸ்லையுமே
அப்புறம் சிரிச்ச மேனிக்கு ஈண்டு செத்து போயிருவாப்புல.
அதெல்லாம் விட மாட்டான். அதெல்லாம் நீங்கள் தான் ஆட விடுறது.
ஆட விடுறது
ஆ நடுவில் விடுறது, சந்தில் விடுறது, பொந்தில் விடுறதெல்லாம் எல்லாம் நீங்கள் தான்.
நீங்க செய்ய மாட்டீங்க.
ஆ
நடிகரோட இப்ப செய்யறது அதிகமாக பக்கம் இருந்தேன்.
அப்படியா?
வர்ற உள்ளே பூரா குடிச்சராக்குறது நீங்க தான்.
அப்படிலாம் இல்லைங்க.
ஏன்
யாரோ உங்களுக்கு ராங் காலாக யாரோ மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
வரலன்னா விட்டு அடுத்த டைலாக்கு போயிடும்.
இல்லை ராங் காலாக யாரோ மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
சரி, ராங்காலா பிள்ளைய கூட்டி வந்து விடு.
சரி விடு. ஆ ஆ உள்ளே இருக்காங்க மாமேங்களாம்.
மாமா மாமா நீ யாரு?
நாங்களாம் வந்து இசைக்குழு வந்து கூட்டி விட்றதெல்லாம் இங்கே ஒருத்தன் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கேன்.
அட நீங்க தானே அந்த பிள்ளைய வச்சிருக்கிய. நீ
நாங்களாம் வந்து பேக்ரவுண்ட். நான் வந்து கல்லா பார்ட்டி.
பின்ன கல்லா பாட்டு காசு வாங்க எல்லாம் ஒரு மனுஷர் தானே.
கல்லா காசு காசு ஒன்று தான்,
கூட்டி விட்டாலும் காசு வாங்கினா எல்லாம் ஒரு மனுஷர் தானே.
காசு மட்டும்தான். நாங்கள் கூட்டி விட்றதுக்கெல்லாம் அவர் வந்து லேட் ஆகிட்டா அடிச்சு விளைப்பிடுறது உன்னைய மாதிரி ஆளை கிளப்பி விட்ற வேலை.
ஆ இவனுக்கு என்ன வேலை? ரொம்ப நேரம் கிளப்பி விடுறது. தாளக்காரனுக்கு என்ன வேலை?
அது லாரி மறிப்பார்.
ஆத்தாடி, எல்லாம் ஒரு கேஸாக தான் சேர்த்துருக்காங்க. சரி, ராஜபாட்டுக்கு என்ன வேலை?
ராஜபாட்டுக்கா கழுவி விடுற வேலை.
ஆ சி.
சீ
சரி, செகண்ட் பாட்டுக்கு என்ன வேலை?
அவரா மாட்டி விடுற வேலை.
காவல் காக்கிற என்னத்த
இந்த ஆடைகள் ஆபரணம்.
ஆடைகள் ஆபரணம்.
ம்
இந்த பிள்ளைக்கெல்லாம் ஆடை தைக்கணும்னா 4 மீட்டரில் வந்தால் தைக்கணும்.
அப்படியா?
4 மீட்டரே பத்தாது.
சரி.
பிள்ளையை கூட்டி வந்து இப்போ என்கிட்ட விடுங்க, நான் அந்த பிள்ளை நல்லா பண்ணுவா பிள்ளையா பண்ண மாட்டா பிள்ளையான்னு பேசி பார்த்துக்கிறேன்.
ம் பேசி பார்க்குறியா? ஓ.
எங்கே நான் சூத்தி பார்க்கிறேன்.
என்னது 2 மீட்டர் 2.5 மீட்டா?
இதுக்கா? ஆமா, பாதி தான் இங்க எல்லாம் மறைச்சிருதுல்ல.
அப்புறம் என்ன?
அது ஒரு 50 110 ரூபா.
ஏய் யார் நீ? ஆ இவன் வந்து ரொம்ப பேசிட்டு இருக்கியா?
என்ன
எது கூப்பிட்டீங்க ஐயா? என்ன 4 பேர் வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க.
நானும் உன்னை வச்சு பொழப்பு நடத்ததேன்.
நீ பொழப்பு நடத்தினா புழு புழு தான் இருக்கு. போய் அங்கிட்டு வேற யாராச்சும் வச்சு பொழப்பு நடத்து.
என்ன பொழப்புக்கு இங்கே கொண்டு கையை காட்டுற? கையை வேற மாதிரி காட்டு, நீ வாட்டில் இப்படி காட்டாத.
இல்ல இல்ல இது செல்லாது.
ஏன்
ஏன்
இது
அதில் வேணாம், நான் அதில் தான் பல லட்ச ரூபா இழந்துட்டு மசுறு வச்சு திரியிறேன்.
எதுல போட போறீங்க நீ?
மறுபடியும் அதுலேயே கொண்டு விடுறாத.
சரிங்க, என்ன எதுல போட போறீங்க?
ஒரு கோடி.
நீ எதை காட்டின அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
நான் இதை தான் காட்டினேன். இதை போட போறியா?
ஏ இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல
இந்த இடத்துல தான், அந்த
இந்த இடத்துல இந்த மேடையில
மேடையில போடுவீங்களான்னு கேக்குது.
அந்த இடத்துல தான்டாப்பா நல்லாத்தான் நாடகத்துக்கு போய் சம்பாரிச்சேன்.
பல கோடி வரும். நல்லா ஒரு டாடா ஏஸ் வாங்கினேன்.
டாடா ஏஸ் வாங்கினேன், நல்லா தான் டிரைவரை போட்டேன்,
டாடாச்சி.
சரி.
சரி.
நல்லா தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
இது வழியாத்தான் போனேன்.
இது வழியா இல்லை, நல்லா தான் போயிட்டு இருந்தேன்.
போயிட்டு இருந்தேன்.
நல்லா பாதி டிவி கட்டி முடிச்சிட்டேன்.
சரி.
பாதி டிவி என்ன அன்னைக்குன்னு அந்த பிள்ளை முன்னாடி உட்காந்துருக்க முடியல.
அப்படியா?
ஃபோன் நம்பர் வாங்கினவன் அத்தோட போனேன் பாரு, அந்த டாடா ஏசியோட உள்ள போயிட்டேன்.
இதுக்குள்ளதானா? ஐயோ
யோ ஏய் ஏய்
போனவன் திரும்பி வரல, தேடி பார்க்குறேன் கண்டுபிடிக்க முடியலடா.
அண்ணே.
சரி டாடா ஏஸ் தான் போயிருச்சுன்னு அவர் வேணும் ஒன்று வாங்கினேன் சீட்டடு
இதுக்கு போனா
ஆ
வேண்ட ஈரோட அதில் தான் போனாங்க.
சரி
மரியாதையா இங்க வந்து பேசு.
போனவேனும் ஆளக்கானா வேணையும் காணோம்.
அண்ணே. அண்ணே நான் முந்தா நாள் கூட பார்த்தேன் புள்ள அப்படி கால.
போய்
இங்க பாருங்க, இங்க பாரு.
அண்ணே
இங்கே வர.
இரியா இருங்க. அங்க நின்னு இதுல போச்சு இதுல போச்சு அப்படின்னீங்க.
இந்தம்மா ஏம்மா நான் ஒண்ணு.
அதனால இந்த பக்கத்து வந்துட்டு மரியாதையா பேசணும்.
அண்ணே சரத்தனே.
சரி சரி.
கையை இங்க விடக்கூடாது.
ஆ ஒரு லாரி ஒன்று வாங்கினேன். சரி காய்கறி வண்டி என்னாச்சு வியாபாரம் பார்க்கலாம்னு லாரி வாங்கி லோடு ஏற்றலாம்னு லாரி டிரைவரோட போனேன்.
சரி. ஆ அண்ணே அண்ணே சரத்தனே, முந்தா நாள் பிள்ளை காலை விரிச்சு படுத்துக்கிட்டு இருந்துச்சு.
போனவனே ஆளை காணோம். ஆ
அந்த லாரியில இருந்தது இது மட்டும் தானே மிஞ்சிச்சு.
என்ன அது?
ஆறுன்னு பிபி ஊதலாமா?
இங்க ஊது ஊது ஊது.
அதானே பாதி உள்ள மாட்டிக்கிடுச்சுனே.
அட ஊதியா
அட மூளை பூதி
உள்ள இல்லையா?
இது மட்டும் தான் பாதி தான் தெரிஞ்சு. பிடிச்சி கையை பிடிச்சி எடுத்துட்டு,
நீ வாட்டில கையை பிடிச்சு
கையை பிடிச்சி இழுத்துட்டே.
உள்ள மாட்டிக்கிச்சா புடிச்சு இழுத்து அத்தை அரிசி வந்திருக்காருயா.
ஆத்தாடி எதுலடா கையை விட்டு எடுத்த?
ஆமா
அப்ப அந்த அளவுக்கு நீ சொரணம் இல்லாம படுத்திருக்காட்டி ஊக்கல முண்டை.
ஓ மொகர அது எதுல அந்த அத்திரம் தான் கேளு.
நீ எல்லாம் பொம்பளையா? நீ எல்லாம் லூசு முண்டை, கிறுக்கு முண்டை வந்து சேர்ந்துருக்குறா.
எதுல அந்த அத்திரம்?
அட வந்தா அந்த பிள்ளை பேக்கலங்க, பேக்கல பேக்கல.
எங்கம்மா போறிய? அம்மா எங்க போறிய? அது என்னடா எல்லா ஊர்லயும் பார்த்தா ஒரு பொம்பளையாளுக்கு ஒண்ணுக்கு வந்தா செத்த கூட இருக்க பொம்பளைகளுக்கு ஒண்ணுக்கு வரா
யோ
அண்ணே இருட்டுக்குள்ள
பெரிய அக்குருவமா இருக்குதா?
ஆத்தத்தை அடக்கலாம்.
ஆ அது எல்லா ஊர்லயும் இதே கதை தான். ஒரு பொம்பளை போனா பின்னாடி நாலு பொம்பளை, ஏன் ஒரு ஆள் போனா சூடு பிடிச்சிக்குமா?
பின்னாடி பூரா காடு காடு, பயமா இருக்கு, இருட்டு.
யார் உங்களுக்கு?
ம்
ஆத்தாடி பொம்பளைகளுக்கு பயம்னா ஆண்டவனுக்கு கூட அடுக்காதுடா.
ஏன்பா? ஏன் உங்களுக்குலாம் பயமா இருக்காது?
நான்லாம் ஒரு ஆளாக தான் போனேன்.
நீ ஒரு ஆளா போவ.
ஆ ஏன் நீ துணைக்கு வர்றியா?
ம் எதுக்கு?
எதுக்குடா?
இல்ல துணைக்கு வரியாடே?
இல்ல இல்ல அண்ணே, ஏத்து ஏத்து உட்காந்துக்கோமா.
அட பாவி,
டேய் யார் யா நீ?
டேய்
நாங்க நான் புருஷன் முட்டாட்டியா?
அதானே
ஏத்து உட்காந்து நீ என்னைய பாருங்க, அவனைய பாருங்க, ஆளு முகத்தை பாக்குறதுக்கு.
முகத்தை முகத்தை பார்க்க சொல்றாருயா.
ஆமா சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமா, நம்ம பவுடர் போடுறப்ப எப்படி உட்காந்துருந்தோம்? உன் முகத்தை நான் பார்த்து என் முகத்தை நீ பார்த்து உட்காந்துருந்தோம்ல, அதை சொல்றாரு.
அடி ஓ ஒரு மசூரு புரியல, என்னத்த சொன்னப்ப?
அட பவுடர் போடுறப்ப உள்ள உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள
அதாவது நம்ம உள்ள பவுடர் போடுறப்ப இப்ப எதுக்கு எதுக்கு உட்காந்துருந்தோமா, உன்னதை நான் பார்த்துக்கிட்டு என்னதை நீ பார்த்துக்கிட்டு என்ன
உன் முகரைய பாரு. வேணாமா, ஒருத்தன் பார்த்து வந்தேன் பாவன் அனாதையா சுத்தினேன் உன் கூட.
முகத்தை முகத்தை பார்த்துக்கிட்டு.
நான் வேற பார்த்துட்டு இது இருக்கிறதெல்லாம் வித்துப்புட்டு போறதுக்கா? என்ன மாமா என்னடா?
மாமா பாத்தியா?
மாமா
நானா நான் பார்க்கலடா, பார்த்தா கண்ணு உஞ்சு போயிடும்.
ஓம் சக்தி சு.
பரவாயில்ல,
ஆனா இப்ப பாக்குறது பாத்தீங்களே?
அதை தடவாத எனக்கு ஒரு மாதிரி ஆயிரும். காப்பு கட்டிருக்கேன் சக்கலத்தி மலை.
இல்ல மாமா, நீங்க இப்ப பாத்தீங்கல்ல, அதுதான் உள்ள பாத்தீங்களா?
உள்ள பார்த்தனா எங்க நீ உள்ள ஸ்கிரீனை மறைச்சிக்கிட்டு உள்ள போய் மாத்துற ஓ முகத்தையா?
ச்சே, என் முகத்தையா? ஆமா.
அதானே பார்த்து எனக்கு வேற மாதிரி கேட்குது.
என்னது?
ஒரு என்ன கொணற்றியா?
ம் ம்
ஏ
நான் மாலை ஓடாதப்ப சக்கரத்தி ஒருத்தி கூட என்னை தொட மாட்டேங்கிறா.
இப்படி எல்லாம் அம்மா அணத்த மாட்டேங்கிறாங்க.
வரமாட்டோம். இப்படிலாம் ஒரு எப்படா ஒரு இடம் கிடைக்கும், நேரம் காலம்
இடம் கிடைக்கும்.
அப்ப இழிச்சாத்தனமா இழிச்சாத்தனமா நிப்ப நீங்க ஏறி போட்டு மிதிச்சுட்டு
வரும்.
தம்பி, நாளும் டவுன் பஸ் ஃபுல்லாயே போய்கிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு காலியா போகுதுடா.
போலாம்னு பாக்குறிய? இன்னைக்கா நான் காரியா போனா ஏறாம விட மாட்டேனா?
அதானே.
ஏய் பஸ்ல அது என்ன இங்க என் முகத்தை பார்த்து சொல்றீங்க, ஏறாம விட மாட்டேன்னு சொல்லி?
பஸ்ல நான் ஏறாம விட மாட்டேன். ஒன்னே சொல்லணுமா? நீ யாரு, எனக்கு என்ன வேணும்?
அதானே. உனக்கு என்ன வேணும்?
தங்கச்சி. ஐயோ கட்டி பிடிக்கிறாளே.
டேய், இது டவுன் பஸ் இல்ல, இந்த இங்க போடுற மினி பஸ்.
ஐயோ இது இது மினி பஸ்ஸும் இல்லடா.
எந்த ஸ்டாப்னு கூட தெரியாது, எந்த நேரம் கிடையாது.
இதுலையா ஏற்கனவே மூட்டு வலி மசிருங்கிறன்னா ஏறினா இடுப்பு வலி மசிர் வரவா?
அதை கொண்டு இறக்கி.
அதுங்கிற
இது என்னடா கழுதைக்கு ஓத வந்த மாதிரி இப்படி நினைக்கிற?
ஏய், இடுப்பை காட்டி நிக்கிற, ஏறி உக்காரு.
எதுல
இதுல
இடுப்புல
அது பொடி லூசு முட்டை.
ஏன்டா
எங்கடா இடுப்பு இருக்குது?
இதை நான் இடுப்பா என்ன குருது போன மாதிரி இருக்குது இடுப்புங்கிற.
அப்புறம் குருது பானையா? நீ நிறைய குருது பானைய பாத்துருப்ப போல.
நான் பார்க்காத குருது போனையா?
அதானே பாத்துருப்ப.
ஐயோ,
மூடு, தேவையில்லாத விஷயம்டா.
நீ மூடு, நான் திறந்தா போடுறேன்.
லைவ் ஓடுது.
லைவ் லைவ் ஓடுது.
நீ வாட்டில் பேசி விட்டு என் பொட்டாட்டி ரொம்ப கட்டிட்டு போலான்னு பார்க்குறியா?
அப்படி.
பிரியா அனு
மரியாதையா பேசிக்க. ஆஹா, இங்க வாழ வாழ.
ஆள
என்ன தங்கச்சி மலர்ந்து மலராம உன் பாவாடைய கிழிக்காம இன்னைக்கு விட மாட்டேன்.
ஏய் அண்ணே,
அண்ணா ஆடுவியா?
ஆடுவை பாடுவை படுப்பை.
பாண்ணா படுத்தா ஏஜென்ட் சொல்லப்போ நமக்கு என்ன வேலை மச்சர்?
அதானே.
நமக்கு என்னன்னு கேட்குறேன்.
நம்மளுக்கு வந்து இதுதான் வேலை.
அதுதான் வேலை. என்ன மாட்டுவாம்மா? அதையும் சொல்லிருங்க. ஹலோ மகனே, ஏ ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்,
அங்க விழுது 10,000 தன்னிட நானே உங்க நானே நானே.
அங்கே விழுது 10,000 தன்னே நானே நானே நானே.
ஏவாகான ஏ ஆலமரம் ஆலமரம்.
அப்படி வெளியில விட்டு கீழறங்கி மாமா கீழறங்கி உன் விதிய முடிக்க போறேன்.
ஓ விதிய முடிக்க போறேன்.
எத்தனை நேரத்து விதிய முடிச்சிருக்கிற நீ? உன் விதிய முடிக்க போறேன். தன்னே நானே தானே நானே. அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடி மனசு இருந்தா உன்னை கூட்டிட்டு போக எனக்கு 3 மாசம் ஆகும். மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, நீ மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி தாடி. சுமதி நீ மனசு இருந்தா அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி வாடி, நீ மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி தாடி.
அடி மனசு இருந்தா மந்த புக்கு வாடி வாடி, அடிய மறுபடிய சுகத்தை அள்ளி தாடி தாடி தாடி.